ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நோம்பினால ஆனால் நான் ஸ்கூலுக்கு போகிறேன், வேறு வழி இல்லை. எக்ஸாம் இல்லைன்னா கூட லீவ் போடலாம். லாஸ்ட் நாள் சாயந்தரம் வந்து பார்த்துக்கலாம். சாயந்தரம் வந்து கோயிலெல்லாம் போய் என்ஜாய் பண்ணிட்டு போகிறோம்.
பாப்பா நேற்று கொண்டு போய் விட்டதுங்க, மறுபடியும் இன்னைக்கு கூட்டிகிட்டு போய் விட சொல்லிட்டாங்க. நீங்களே சொல்லுங்க, அப்பாவுக்கு வேலை இருக்குன்னு நீங்கள் பாப்பாட்ட சொல்லுங்க.
அதெல்லாம் கிடையாது, கொண்டு போய் விடணும்னா விடணும், ஆகணும். பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாப்பாவை சின்ன பாப்பா சஞ்சனாவை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டு வந்துட்டுங்க. நீ வந்து பெரிய பாப்பாவை நீ ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணும், பெருமாநல்லூர். இப்போ இது ரெண்டு பேர் இருக்கிறனால என்னென்னா, ஒரு பாப்பா விட்டால் இன்னொரு பாப்பா விடலைன்னா ரெண்டு பேர்த்துக்கு சங்கடம். ஒரு பாப்பா மட்டும் நீங்கள் விடுறீங்க, அப்போ என்னைய பார்க்கறதில்ல, ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் வைக்கிறேன்னு இப்படி ஒரு வருங்க. இந்த ரெண்டு குழந்தைங்க இருந்து அப்படித்தாங்க, ஒன்றை பார்த்துட்டு ஒன்றை நம்ம பார்க்கல. ச பெரிய பொண்ணு தானே ரெடியாகி ஸ்கூலுக்கு போயிடுவான்னு பார்த்தோம்னா, ஆனால் அவளை மட்டும் விட்றீங்க என்னை மட்டும் விட மாட்டேங்கிறீங்கன்னு வருதுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி தொந்தரவு இருக்கா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீ நீ பாப்பாவை அவள் ரெடியாக இருப்பாங்க, ச வர்ஷினி ஸ்கூ கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு போவானுங்க. இன்னும் கோயில் விசேஷம் இருக்குது, காலையிலேருந்து கோயிலுக்கு போக முடியல. ஒய்ஃபு சொல்கிறாங்க நம்ம ஊர் கோயில் வீடியோ போடுங்க அப்படிங்கிறாங்க. நம்மளுக்கு அங்கேயே வீட்லேயே சரியாக இருக்குது, நம்ம எங்கே போய் கோயிலில் வீடியோ போடுவோம்? நீங்களே சொல்லுங்கள். வாங்க கிளம்பலாம். இப்போ தான் பெரிய பாப்பாவை ஸ்கூல் விட்டு போட்டு வந்தேங்க. இங்கே தங்கமயில் கடைக்கு மளிகை கடைக்கு தான் வந்தேங்க. இங்கே எல்லா பொருளும் வேணுனாலும் வாங்கிக்கலாங்க. நான் இங்கே தான் வாங்குவேங்க ரெகுலராக. நம்ம தேவையானது எல்லாமே வாங்கிட்டோம். ஒரு ஆய் சொல்லிடுங்க, ஓனர் இவர் தாங்க, இவர் தாங்க ஓனரு. இங்கே தாங்க தொரவலூரில் தான் இருக்குங்க கடை அமைஞ்சிருக்கு. விலை பார்த்தீங்கன்னா மற்ற கடையை விட இங்கே விலை ரொம்ப கம்மியாக இருக்குங்க. நானும் இங்கே தான் வாங்குவேங்க, விலையும் கம்மியாக இருக்குது. இவர் நல்ல மனசுக்கு எல்லாம் வருவாங்க, அனுசரிப்பாருங்க. ஒவ்வொருத்தர் மாதிரி சிம்புவாங்க, கடைக்கு போனால் வா எடுத்து கொடுக்குறக்கா முடப்படுவாங்க. ஆனால் இவர் அப்படி கிடையாது. வந்தோம்னா நம்மளுக்கு என்ன வேணுமோ பொறுமையாக எடுத்து கொடுப்பாருங்க. நீ அடுத்து நம்ம வீட்டுக்கு போய் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோயிலே பார்த்தீங்கன்னா கெடா வெட்டுங்க. ஆனால் எல்லாமே ஊரே வந்து கறி திங்கிறாங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃபு சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் எங்கள் பெரிய பொண்ணு எக்ஸாம் முடியாத நான் சாப்பிட மாட்டேப்பா நான்வெஜ் அப்படின்ட்டா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல நாள் இல்லை இல்லாத இப்படி பண்ணுறாங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு இதாக இருக்குது, நம்ம சாப்பிடலாமா வேண்டாமான்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
ஐயோ,
ஏன் என்ன ஐயையோ ஏவல நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நான் திருப்தியாக சாப்பிடுவேன், இல்லைன்னா மனசு சங்கடப்பட்டு தானே சாப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் சரி.
நீங்களே தெரியுமில்ல, நல்ல மனசு உங்களுக்கே தெரியுது. பாருங்க, வெங்காயம் தொளிச்சாச்சுங்க, அம்மா தான் தொளிக்கிறாங்க.
ம் இப்படி பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்ம எப்படி பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. என் முதலே சொல்லியிருந்தாங்கன்னா நானுமே கறி திங்காத சாம்பாருக்கு இது வச்சுருந்துருக்கலாம். முருங்கைக்காய் வேறு நிறையா இருக்குதுங்க. முருங்காய் போட்டு கதம்பம் சாம்பார் மாதிரி செஞ்சுருக்கலாம். இப்படி பண்ணி போட்டாங்க. நம்ம என்ன பண்ணுறதுங்க? ம் ம் ஆ
கோழிக்கறி ரெண்டு கிலோ வீணாக போச்சு. ஆட்டுக்கறி ஒரு கிலோ எடுத்தேன். அப்படின்னு விட்டு அடிச்சு விடு.
அம்மா அப்படிலாம் அடிச்சு விட முடியாதும்மா, உண்மை தான் சொல்ல முடியும். வீ எட்டு வந்துட்டுமா.
அப்படி வெட்ட வேண்டியதில்ல. அப்புறம் நான் அடிக்க.
நாட்டுக்கோழி வந்து காலையில் நான் தான் சுத்தம் பண்ணி வெட் வெட்டுனுங்க.
ஆ
அது வீடியோ எடுக்கலைங்க. அன்றைக்கே ஒரு வீடியோ கறி கடையில் போய் எடுத்து அது இதாகி போச்சுங்க. எல்லோ டாலர் வந்துடுச்சு. அதனால் அது ரத்தத்துக்கு காமிச்சு அந்த மாதிரி ஆகுமே என்னமோ. அதனால் நான் எடுக்கலைங்க. கறி வெட்டுறதெல்லாம் எடுக்கல.
ஆமாம், அந்த ரத்தமெல்லாம் கோழி ரத்தமா ஆட்டு ரத்தமா?
கோழி இது.
கோழி ரத்தமா?
ம் அதனால தான் எடுக்கலைங்க. அதுவும் போக கறி வெட்டுறதுல அது என்ன வீடியோன்னு எடுக்கிறேன்ட்டு நான் எடுக்கலைங்க. இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கேன். நீ இப்போ உரம்பரைங்க நீ வந்துட்டுருப்பாங்க. நீ சாப்பாடெல்லாம் செய்யணும். நீ ஆட்டுக்கறி போய் ஒரு கிலோ எட்டு வரலான்ட்டு இருக்கிறேங்க. எட்டு வந்து குழம்பு வச்சிட்டோம்னா நம்ம சாப்பிட்டுக்கலாம். மதியானம் உரம்பரை வந்தால் போட்டுக்கலாம். ஒய் நீங்களும் வாங்க.
நீங்களும் வாங்க.
ஒய்ப்பு ஒய்ப்பு சாப்பிட்டாலும் சரி, பெரிய பொண்ணு சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட்லைனாலும் சரி, நம்ம என்ன பண்ண முடியுங்க? நாம் சாப்பிட்றது நாம் சாப்பிட்டுக்கலாங்க. நாங்கள் ரெண்டு வாரமாக சாப்பிட்லைங்க. அதனால் சாப்பிட்டுக்கலாங்க. இனிமேல் வேணால் எடுக்காத விட்டால் போதுங்க. கையே வலிக்குதுங்க செல்லை தூக்கி. பாப்பா அப்படி தான் சொன்னா, காலையில் வண்டியில் போகும்போது வீடியோ எடுத்தாங்களா, அப்பா கை வலிக்குது அப்படின்னா. நம்மளுக்கே அந்த செல்லை பிடிச்சி பிடிச்சா கை வலி எடுக்குது. ஏன்னா கறியும் வெட்டணும் காலையில். அதனால் இதுக்கு நீங்களாக என்ன சமையல் செஞ்சீங்க, என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.